Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரிங்க இன்றைக்கி. அதனால் எல்லாருமே சிவன் கோயிலை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. எல்லா மக்களுமே, அனைத்து மக்களுமே இன்றைக்கி சிவராத்திரி அப்படிங்கிறதுனால சிவன் கோயிலில் போய் வழிபட்டுட்டு வருவாங்க. அப்படி நம்ம இன்றைக்கி போன இடம்தான் நம்ம நாகர்கோயில் கன்னியாகுமரி ரோட்டில் இருக்கக்கூடிய சுசீந்திரம். சுசீந்திரம் கோயிலுக்கு தாங்க நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், சுசீந்திரத்துக்கு வந்ததும் நாங்கள் வந்து ஈவினிங் டைம் தான் வந்தோம். வந்ததும் இங்கே வந்து எவ்வளோ மக்கள், நிறைய கூட்டமாக இருந்துச்சு. கோயிலே அப்படியே ஜெகஜோதியாக இருந்துச்சுங்க. அதை வந்து நாங்கள் போய் பார்த்துட்டு உள்ள கோயிலுக்குள்ளே போய் எல்லாம் சுற்றி ஒவ்வொரு சாமியாக போய் கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியில் வந்து குழந்தைங்க எல்லாருமே பரதநாட்டியம் ஆடிட்டு இருந்தாங்க. அப்பன் சிவபெருமானோட பாடலை போட்டு அதுக்கு வந்து குழந்தைகள் அனைவரும் வந்து அழகாக நடனம் ஆடிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதையும் பார்த்துட்டு சுசீந்திரம் கோயிலில் உள்ள தேர் அதை போய் வழிபட போனோம். இங்கே பாருங்கள், தேர் வந்து வெளியில தான் நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. திருவிழாவுக்கு வந்து இந்த தேர் வந்து ஒவ்வொரு அந்த தேரை வந்து இழுத்துட்டு போவாங்க. எவ்வளோ ஒரு ஒரு பிரம்மாண்டமான கோயில் அப்படின்னு சொன்னால் அது வந்து சுசீந்திரம் தான். இது வந்து இருக்கிற சிவன் கோயில்களே இது வந்து ரொம்பவும் அற்புதம் வாய்ந்தது. ரொம்ப ஒரு ரேராக தான் நம்ம வந்து போய் பார்க்க முடியும். நாங்கள் வந்து மாதத்துக்கு ஒருக்கா அப்படி போகணுன்னு சொல்லிட்டாவது நாங்கள் நினச்சிருந்தோம். நாங்கள் நாகர்கோயிலே இருக்கிறதுனால. ஆனால் எங்களாலேயே அவ்வளோக்கா போக முடியல. நாங்கள் வந்து இந்த மாதிரி இவங்களுக்கு லீவு கிடைக்கிற நேரம், இல்லைன்னா நம்ம ஃப்ரீயாக இருக்க நேரம், ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம், இந்த மாதிரி தான் நாங்கள் போகிறது. இங்கே பாருங்கள், அங்கே வந்து அண்ணாமலையாருக்கு இன்றைக்கி வந்து வழிபாடு செய்கிறதுக்காண்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தாங்க. நாங்கள் அந்த டைமில் தான் போயிருந்தோம். அங்கே வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. சரி, இருந்தாலும் போய் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இங்கே பாருங்கள், இதில் தான் இன்றைக்கி நைட்டு வந்து இந்த 4 கால பூஜையும் வந்து நடக்க போகுது. அதுக்காண்டி எல்லாமே ரெடியாகி வச்சுருக்குறாங்க. நடையை வந்து சாத்த மாட்டாங்க இன்றைக்கி. 4 கால பூஜையும் முடிஞ்சதுக்கப்புறமா தான் நடை சாத்துவாங்க. அது வரைக்கும் ஏகப்பட்ட மக்கள் வந்து குமிஞ்சிருந்தாங்க. எல்லாருமே இன்னைக்கு விடிய விடிய இருந்து சிவனோட அந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியில் கலந்துக்கிடுவாங்க. நாங்களும் அப்படி தான் கலந்துக்கிட்டோங்க. நாங்கள் வந்து முத கால பூஜைக்கு போயிருந்தோம். இங்கே பாருங்கள், இந்த மகா சிவராத்திரிக்குனே ஒரு பெரிய வரலாறே இருக்குது. நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கும் போது இந்த ஒரு முத கால பூஜையில் வந்து இருந்துச்சு. இரண்டாவது அதுக்கப்புறமா மகாதானபுரம் அங்கே வந்து போயிட்டோம். கன்னியாகுமரியில் இருக்குது, அந்த இடத்துக்கு வந்து போயிட்டோம். இங்கே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற அம்மன் கோயில் சன்னதி, தட்சிணாமூர்த்தி, சிவபெருமானே மகாவிஷ்ணுவாகவும் ஞான பிரகாசராகவும் ஜெகதீஸ்வரராகவும் நிறையா ரூபத்தில் வந்து அருளியிருப்பார் இங்கே சிவபெருமான். நம்ம ஒவ்வொரு சன்னதிகளோட போகும்போதும் நம்மளோட குறைகளை வந்து அந்த அப்பர்கிட்ட சொல்லி அங்கே வந்து நம்ம வந்து மனமுருகி வேண்டணும் அப்படின்னா நம்ம நினச்சது எல்லாமே நடக்குங்க. அது நான் என்னோடய லைஃப்பில் அனுபவப்பட்டது தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து குழந்தை இல்லைன்னா அதுக்காண்டி வந்து வேண்டலாம் அந்த ஜெகதீஸ்வரர்கிட்ட.
மனக்கவலைகள் இருந்துச்சுன்னா அதுக்காக வந்து வேண்டலாம். எல்லாத்தையுமே இந்த அப்பன் வந்து பார்த்துக்கொள்வார். அவரோட பொறுப்பில் நம்ம விட்டு விடலாம். பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அப்பற்றை வந்து நம்ம வேண்டுனா அது வேண்டிய காரியம் உடனே நிறைவேறும் அப்படிங்கிறது இங்கே உள்ளவங்களோட ஐதீகம். நாங்கள் இங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அது அடுத்த ஒரு சிவன் கோயிலுக்கு மகாதானபுரத்துக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி, அது வந்து கன்னியாகுமரியில் இருக்குதுங்க. அங்கே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே கும்பிட்டதும் நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இங்கே வந்து பூஜை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கேயும் போயிடலாம், அங்கேயும் போய் பார்த்துட்டு அங்கே அந்த சிவன் வழிபாடை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருந்தோம். இங்கே வந்ததும் பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், லட்டு, முறுக்கு, அதிரசம் எல்லாம் சேர்த்து ஒரு பாக்ஸில் வந்து 100 ருபீன்னு சொல்லி தந்தாங்க. பிரசாதத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், வெளியே வந்தாச்சு. அங்கேருந்து நாங்கள் மகாதானபுரத்துக்கு கிளம்பி போகும்போது அங்கே மகாதானபுரத்தில் வந்து அங்கேயும் இப்போ குழந்தைங்க எல்லாருமே பரதநாட்டியம், டான்ஸ் எல்லாமே ஆடிட்டு இருந்தாங்க. அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு வந்து இந்த வழிபாடு தொடங்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் வந்து இது வந்து நாங்கள் எப்போவுமே வழக்கமாக போகக்கூடிய சிவன் கோயில். அதனால இங்கே வந்து அந்த இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், இந்த சிவனுக்கு வந்து நாங்கள் வந்து தண்ணி ஊற்றுவோம். ஏன்னா இது வந்து இதோட சிறப்பே அதுதான். நம்ம வந்து என்ன நம்ம மனசில் ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டு அதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அது வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிவன் வந்து எப்போவுமே அவரோட உச்சி வந்து குளிர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னாலே உள்ளே இருக்கிற சிவபெருமான் மற்ற சாமிகள் எல்லாத்தையுமே கும்பிட்டுட்டு இவங்களுக்கு வந்து இங்கே தண்ணி வந்து ஊற்றிட்டு நாங்கள் 4 பேருமே தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புவோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் அங்கே வெளியில எல்லாம் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து சாமியை வழிபட்டுட்டு இந்த பிரசாதமெல்லாம் வாங்கிக்கிட்டு இங்கேருந்து நாங்கள் வெளியில் போனோம். இங்கே வந்து நாங்கள் இங்கே வந்து கும்பிடும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு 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 குட் வைப்ரேஷன் இருக்கும். அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் அந்த இடத்துல இருக்கும். நம்ம எவ்வளோ தான் நெகட்டிவ் வைப்ரேஷனோடு அங்கேருந்து வந்தாலும் அந்த இடத்துல அந்த ஸ்பாட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாம் நம்ம மைண்டில் இருந்து போய் அந்த சிவபெருமானோட அந்த அருள் மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கும். அங்கேருந்து அப்படியே வெளியில் வந்தோம். இங்கே பாருங்கள், சாப்பிட்றதுக்கு வந்து நைட்டுக்கு இட்லி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாம் இட்லி தான் இன்றைக்கி. இட்லி, சட்னி, சாம்பார் எல்லாமே வச்சுருந்தாங்க. சரி அப்படின்னா ப்ரோக்ராம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். இங்கே பாருங்கள், ப்ரோக்ராமில் வந்து குழந்தைங்க எல்லாருமே ஆடிட்டு இருந்தாங்க. எல்லாருமே நடனம் வந்து சூப்பராக ஆடினாங்க. அவங்களோட ப்ரோக்ராம் எல்லாம் பார்த்துட்டு அவங்களோட அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுக்குறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு, பரிசு பெற்றிருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு முதல் காதல பூஜையில் வந்து கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டு ரெண்டாவது அங்கேருந்து நாங்கள் கொஞ்சம் நேரத்துலேயே கிளம்பிட்டோம். ஏன்னா நாங்கள் இங்கே நாகர்கோவில் வரைக்கும் வரணும் அப்படிங்கிறதுனால நிறைய டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து ஒரு 10 மணி போல் அங்கேருந்து வந்துட்டோங்க. நீங்கள் இதே மாதிரி சிவராத்திரிக்கு எங்கெல்லாம் போனீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி உங்களோட கோயில்களுக்கு போயிருந்தீங்களா? மகா சிவராத்திரியில் 4 கால பூஜையில் கலந்துக்கிட்டீங்களா அப்படிங்கிறத நம்ம கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழந்தைங்களோட அழகான நடனத்தை பார்க்கலாம் வாங்க.
கரடி புலிகள் கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே, கரடி புலிகள் கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகம் உண்டு, கரடி புலிகள் கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. ஆடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகங்களெல்லாம்.
கிளம்பிட்டோங்க. எங்களுக்கு டைம் ஆச்சு அப்படிங்கிறதுனால நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். நீங்களும் இதே மாதிரி மகா சிவராத்திரிக்கு எங்கெல்லாம் போனீங்க அப்படிங்கிறத நம்ம கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.